பொள்ளாச்சி பாலியல் வன்முறை வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்றும் அரசாணையில் பாதிக்கப்பட்ட பெண்ணின் பெயர் இடம்பெற்றதற்கு திமுக தலைவர் ஸ்டாலின் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள முகநூல் பதிவில், பாலியல் குற்ற வழக்குகளில் பாதிக்கப்பட்ட பெண்ணின் பெயர் உள்ளிட்ட விவரங்களை வெளிப்படுத்தக்கூடாது என்று உச்சநீதிமன்ற வழிகாட்டுதல் இருப்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். பொள்ளாச்சி வன்கொடூரம் தொடர்பாக புகார் தந்த பெண்ணின் பெயர், கல்லூரி உள்ளிட்ட விவரங்களுடன் சிபிஐ விசாரணைக்கான அரசாணையை அதிமுக அரசு வெளியிட்டிருப்பதாகவும் இது அப்பட்டமான விதிமீறல் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பாதிக்கப்பட்ட பெண்கள் யாரும் இனி புகார் அளிக்காமல் இருப்பதற்காக மறைமுக அச்சுறுத்தல் விடுவதாகவும் குற்றவாளிகளை காப்பாற்ற தமிழக அரசு கபட நாடகத்தை தொடர்வதாகவும் ஸ்டாலின் விமர்சித்துள்ளார். இதனிடையே பொள்ளாச்சி பாலியல் கொடூரம் தொடர்பான வீடியோவை வெளியிட்ட நக்கீரன் பத்திரிகைக்கு மத்திய குற்றப்பிரிவின் சைபர் கிரைம் போலீஸ் சம்மன் அனுப்பியுள்ளது. துணை சபாநாயகர் பொள்ளாச்சி ஜெயராமன் கொடுத்த புகாரின் அடிப்படையில் நக்கீரன் பத்திரிகை ஆசிரியர் கோபால் இன்று காலை பதினோரு மணிக்கு சென்னை பழைய காவல் ஆணையர் அலுவலகத்தில் ஆஜராகுமாறு அந்த சம்மனில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை விவகாரத்தில் தவறான தகவல் பரப்பியதாக திமுக தலைவர் மு க ஸ்டாலினின் மருமகன் சபரீசன் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். பாலியல் வன்கொடுமை விவகாரத்தில் தம்மை பற்றியும் தமது மகன்கள் குறித்தும் சபரீசன் தவறான தகவல் பரப்பி வருவதாக துணை சபாநாயகர் பொள்ளாச்சி ஜெயராமன் போலீசாரிடம் புகார் அளித்தார். இதையடுத்து சபரீசன் மீது சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர்.